வெளியூர்லேருந்து வந்த இந்த கான்ஸ்டிடுவன்சியில் வாக்காளர் இல்லாதவங்க வந்து பிரச்சாரத்துக்கு யார் யார் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த this the time for them to leave. அதுக்காக ஸ்பெஷல் நாங்கள் லா அண்ட் ஆர்டர் மீட்டிங் ஒன்று வச்சுட்டு we have given the instructions. எல்லா கல்யாண மண்டபம், லாட்ஜஸ் அண்ட் ஹோட்டல்ஸ் விசிட் பண்ணிட்டு random checking will be done. Further நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற FST, SST teams will all be functioning. அந்த teams also will concentrate on other district and other state registration vehicles and all our border செக்கிங்கும் இப்போ நம்ம இன்டென்சிஃபை பண்ண போகிறோம். இது இல்லாமல் நம்ம போலிங் ஸ்டேஷன் வெளியிலையும் ஒரு 200 மீட்டர்ஸ்க்குள்ளே வந்து நம்ம எந்த ஒரு பார்ட்டியோட பூத்தும் இருக்கக்கூடாது. 200 மீட்டர்ஸ்க்கு வெளியில் ரெண்டு பேர் அவங்க அனுப்பிச்சிட்டு they can put up their facilitation center. Further நம்ம ஆட் கொடுக்குறதும் any ad in newspaper last 2 days வந்து ப்ரீ சர்டிஃபிகேஷன் பண்ணி தான் வாங்கணும். இந்த தகவல் வந்து நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோலேயோ சோஷியல் மீடியாலோ கேம்பெயினிங் வந்து இப்போ 6 மணிக்கு அப்புறம் வந்து it is not allowed. Further நம்ம போலிங் ப்ரிப்பரேஷன்ஸ்க்காக நம்ம டிஸ்ட்ரிக்ஸில் total 3096 polling stations are there. இது வந்து நமக்கு மூணு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிஸில் வருது, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அண்ட் நீலகிரிஸ். எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்க்கும் basic minimum facility civil works வந்து ஏற்கனவே முடிச்சிருக்கோம். கடைசி P-1 நாளைக்கு வந்து further facilities like shade arrangement எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்லும் நம்ம ஷாமியானா போட போகிறோம். அவங்களுக்கு வந்து toilet availability, drinking water availability வந்து நம்ம என்ஷூர் பண்ண போகிறோம். மீண்டும் அடிஷ்னலாக இந்த முறை வந்து நம்ம கிளஸ்டர் பூத்ஸ்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மோர் தேன் 5 பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஃபர்தர் ஃபெசிலிட்டிஸாக இப்போது சம்மர் அதிகமாக இருக்கிறதுனால we are planning to arrange butter milk and water facility for the convenience of the voters. அது இல்லாமல் டு என்கரேஜ் the voting இந்த முறை நம்ம கான்ஸ்டுவன்சிக்கு ஒரு இடம் வந்து மாடல் போலிங் பூத்தாகவும் ஒரு இடம் ஆல் உமன் போலிங் பூத்தாகவும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மாடல் போலிங் பூத் இந்த முறை நம்ம தீம் வந்து சஸ்டைனபிலிட்டி அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லினஸ்ன்ற தீமில் they will all be wearing the native fabrics. நம்ம கோயம்புத்தூருக்கு சொந்தமான காட்டன் சாரீஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சாப்ளிங் கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரீ சாப்ளிங் கொடுக்கறதுக்கான ஒரு இது பண்ணுறோம். நம்ம தீம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஓட்டருங்கிற தீமில் we want to encourage all the voters who come there just as an additional attractiveness இந்த மாடல் பூத்ஸில் நம்ம பண்ண போகிறோம். சிமிலர்லி ஆல் உமன் போலிங் பூத்லேயும் டு அட்ராக்ட் அங்கே rangoli and further additional attractions will be there. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோன்ற லிஸ்ட் வந்து நாங்கள் தரோம். ஃபர்தர் நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு ஈச் லொக்கேஷனுக்கு ஒரு வீல் சேர், அடிஷ்னலி ஒரே இடத்துல கிளஸ்டர் பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு additional wheel chair along with volunteers நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். மோர் தேன் 5 போலிங் பூத்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம க்ரெஷ் ஃபெசிலிட்டி ஆல்சோ, நம்ம ஆங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் எல்லாமே போலிங் டியூட்டியில் இருக்கிறதுனால ப்ரைவேட் கிண்டர் கார்டன் ஸ்கூல்ஸில் நம்ம கோஆர்டினேட் பண்ணிவிட்டு வாலண்டரி பேசிஸில் we are organising creche facility. அதுவுமே வந்து இந்த முறை நம்ம அடிஷ்னலாக நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த முறை ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப்ஸ் வந்து மோர் தேன் 90% டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல சேலஞ்ச் என்ன இருந்ததுன்னா, வெளியூருக்கு போயிருக்காங்க, ஓட்டிங் டைமில் தான் வருவாங்கன்ற இன்ஃபர்மேஷன் வந்தது. அவங்களுக்குமே BLOs are available today and tomorrow. யார் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாலும் they are distributing. Further நம்ம அந்த மாதிரி வாங்க முடியல, ஏதாவது வெளியூரில் இருக்கிறாங்க, கடைசி நேரத்தில் தான் வருவாங்கன்னா 1950 நம்பர் கால் பண்ணிவிட்டு அவங்களோட பார்ட் நம்பர் எங்கே இருக்குது, பூத் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். சிமிலர்லி ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் மூலமாகவும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த முறை நம்ம ஓட்டர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பல்வேறு நம்ம இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். ஃபர்தர் ப்ரீவியஸ் எலெக்ஷனில் 60%, 2019 எலெக்ஷனில் 60%க்கு பிலோ இருக்கிற ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கிற பூத்ஸில் ஸ்பெசிஃபிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு ஒரு invitation from district election officer நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அப்படியே ஒரு பிளெஜ் டேக்கிங், நாங்கள் கண்டிப்பாக ஓட் போடுவோங்கிற ஒரு பிளெஜ் டேக்கிங்கில் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கோம். So these are the initiatives we are taking. Further நம்ம இந்த முறை எலெக்ஷன் கமிஷனில் 65% ஆஃப் பூத்ஸில் வெப்காஸ்டிங் மூலமாக நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவுட் ஆஃப் 3096 பூத்ஸில் 2001 பூத்ஸில் வந்து வெப் ஸ்ட்ரீமிங் இருக்க போது. So their constant monitoring will be there. In addition police deployment வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் போலீஸ் சைட்லேருந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வல்னரபிள் பூத்ஸ் அண்ட் கிளஸ்டர் பூத்ஸில் லொக்கேஷனுக்கு ஒரு half a company, half a section of சிஏபிஎஃப்க்கும் அங்கே வந்து டிப்ளாய்டாக இருக்கும். ஃபர்தர் ஆல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம ரிசப்ஷன் சென்டர், நம்ம கவுண்டிங் சென்டர் வந்து கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சிக்கு ஜிசிடியில் இருக்க போகுது. சிமிலர்லி நம்ம பொள்ளாச்சியில் மகாலிங்கம் காலேஜில். So all arrangements are done there. Further police deployment அங்கே பிளான் பண்ணியிருக்கோம். So all pre preparations for free and fair conduct of election are going to happen. Last 2-3 டேஸில் all existing teams, FST, SSTs are going to be active. தேவைப்படுற இடத்துல we are also having teams on stand by. We are constantly monitoring the complaints which are coming, both நம்ம டெலிஃபோன்லேயும் வருது, சிவிஜில் ஆப்லேயும் வருது. அண்ட் ஃபர்தர் அப்சர்வர்ஸோட கான்டாக்ட் நம்பர்ஸ் நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். We are getting few complaints from there also. Every complaint, எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் அது இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு we are taking it to the logical conclusion. இப்போ வரை எம்சிசி வயலேஷனுக்கு மட்டும் நம்ம டிஸ்ட்ரிக்டில் அரௌண்ட் ஒரு 61 FIRs have been filed. Total seizures நம்ம பார்த்தோன்னா வேரியஸ் ஏஜென்சிஸ் நம்ம FST, SST plus all other nodal agencies சேர்த்து 59 crores 14 lakhs 79,000. Details will be shared. இது வந்து வேரியஸ் ஏஜென்சிஸ் மூலமாகவும் எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி மூலமாகவும் சீஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் we encourage people, நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து சிவிஜில்ல போட்டால் வெரி கன்வீனியண்ட்டாக இருக்கும். சிவிஜில்ல வர கம்ப்ளைண்ட்லையும் wherever there are specific information, ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷனில் IT raid could be conducted and few seizures were done. Some specific இதில் வந்து FIR could be filed. So we encourage எல்லாரும் வந்து இந்த சிவிஜில் சரியாக பயன்படுத்திட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். We are all on vigil. நம்ம எல்லா ப்ரீ Preparations for the poll நம்ம நடத்திருக்கோம். We are ready to face the poll. நம்ம மக்களுக்கு வேண்டுகோள் என்னென்னா, கண்டிப்பாக அனைவரும் வந்து 19ஆம் தேதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற அனைவரும் வந்து ஓட்டு போடுற மாதிரி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். டீட்டெயில்ஸ் இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படுற புக்லெட்லையும் இதோட டீட்டெயில்ஸ் இருக்குது. போஸ்டல் பேலட்னு சொல்கிறது இப்போது ரெண்டு வகையான இது. ஒன்று வந்து 85+ அண்ட் PWD மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வீடு வீடாக போய் வாங்கின ஓட்டு. அதில் 2845 பேருக்கு வந்து கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சியில் இப்போ ஒரே வாக்கு வாங்கியிருக்கோம். பொள்ளாச்சி கான்ஸ்டிடுவன்சியில் 2551 பேருக்கு வந்து வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு கேட்டகரி வந்து நம்ம போலிங் டியூட்டியில் இருக்கிறவங்க, அதில் பாதி பேருக்கு வந்து சேம் கான்ஸ்டிடுவன்சி, சேம் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சியில் அவங்க டியூட்டி வந்ததுனால அவங்களுக்கு நம்ம எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட் EDC கொடுப்போம். இப்போ வரை இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட்ஸ் வந்து 7228. இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஃபைனலாக நம்ம டிரான்ஸ்போர்ட் நோடல் ஆஃபீஸர் வந்து யார் யார் டிரைவர்ஸ் போவாங்க அந்த செக்டர் வண்டிக்கும் EVM கொண்டு போகிற வண்டிக்கும் யார் டிரைவர்ஸ் போவாங்க அவங்களுக்கும் EDC eligible இருந்தால் அவங்களுக்கு கொடுப்போம். அது ஒரு சின்ன அடிஷன் இதில் நடக்கும். ரெண்டாவது போலிங் பர்சனல். இந்த போலிங் பர்சனலுக்கு இருக்கிற ஃபெசிலிட்டேஷன் சென்டர் வந்து எலெக்ஷன் கமிஷன் நார்ம் படி P-1 date வரை செயல்படும். ஸோ நாளைக்கு அதுக்கான ஃபைனல் டேட். இப்போ வரை நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஓட்டு போட்டவங்க போலீஸ் பர்சனல் வந்து 5174, போலிங் பர்சனல் வந்து 4302. ஆனால் இவங்க வந்து எல்லா கான்ஸ்டியூன்சியும் சேர்த்து இருப்பாங்க. இதுக்கான எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கும். ஒரு எக்ஸ்சேஞ்ச் இன்னைக்கு திருச்சியில் நடந்துட்டு இருக்கு. நம்ம இங்கே ஓட்டு போட்டு அவங்க ஓட்டு வெளியில் இருந்தால் நம்ம நோடல் ஆஃபீஸர் அங்கே போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம ஓட்டர் வெளி மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஓட்டு போட்ட பேலட் பேப்பர் நம்ம வாங்கிடுவோம். இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து 18ஆம் தேதி வரை அவங்க ஓட்டு போடலாம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. இந்த நம்பர் வந்து கான்ஸ்டியூவன்சி வைஸாக ஃபைனல் ஆகும். ஆனால் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பல்வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தோம். நம்ம வந்து அந்த ட்ரைனிங் அன்னைக்கு மட்டும்தான் போடணும்னு நம்ம இல்லை. அதுக்கப்புறமும் ARO ஆஃபீஸில் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் இருந்தது. இன்னைக்கு நாளைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா HODஸ்க்கும் நம்ம சொல்லியிருக்கோம், அவங்க ஸ்டாஃப் யார் யார் தேர்தல் பணியில் இருக்காங்களோ அவங்க டைமுக்கு அவங்க ஃபார்ம் 12 கொடுத்தாங்கன்னா அவங்க எல்லாம் நம்ம பேலட் இஷ்யூ பண்ணியிருக்கோம். யார் யாருக்கு பேலட் இஷ்யூ பண்ணியிருக்கோம், ஓட்டு போடாமல் இருக்காங்க, அவங்கள எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த பேலட் வந்து நம்ம கையில் தான் இருக்கும். இந்த முறை வந்து போஸ்டில் அவங்க அனுப்ப முடியாது. எலெக்ஷன் கமிஷன் புது நார்ம்ஸ் படி எல்லா போலிங் ஸ்டாஃப் வந்து இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் மட்டும்தான் பேலட் பேப்பர் வாங்கிட்டு ஓட்டு போட முடியும். அது நாங்கள் வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட ஆர்ஓக்கு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம். யார் யார் இன்னும் போடாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிட்டோம். இன்னைக்கு நாளைக்கு ஈவினிங் வரை அவங்க இதில் வந்து பயன்படுத்திட்டு ஓட்டு போடலாம்.
ரோடு வசதி இல்லாத மலைவாழ் கிராமத்துக்கு ஏதாவது வாகன வசதி ஏதாவது?
கண்டிப்பாக நம்ம ட்ரைபல் இது வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணிவிடுவோம். இந்த முறையும் நாங்கள் கான்ஸ்டியூன்சி வைஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் ட்ரைபல் வில்லேஜஸ். அந்த ட்ரைபல் வில்லேஜஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் நம்ம ஒரு ரெண்டு பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கவுண்டம்பாளையம் இதில் வந்து இந்த பாலமலை அந்த ஏரியாவில் ஒரு அஞ்சு ஜீப்பு. நம்ம தொண்டாமுத்தூரில் எதுவும் ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட் வரல. கிணத்துக்கடவுல ஒரு ரெண்டு பஸ்ஸு, வால்பாறையில் ஏழு பஸ்ஸு. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ட்ரைபல் ஹேபிடேஷன்ஸ்க்காக நம்ம வனத்துறையோட இணைந்து நம்ம ஏற்பாடு பண்ணிவிடுவோம். எல்லா ஏற்பாடுகள் வந்து இதுக்காக பண்ணியிருக்கோம்.